Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யம்மியான ஈஸியான ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சாச்சு. ரெண்டு கிலோ மட்டன் நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு அந்த ஆல் ஸ்பைசஸ் இருக்கும் இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ இதெல்லாமே சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கருகிராமல் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். பிரியாணி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பொறுமையாக வதக்குற போது அந்த பொறுமையை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பிரியாணி பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்கி ஒவ்வொரு ஸ்பை ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்துட்டு நம்ம எந்த அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். அதனால் நல்லா பொன்னிறமாக அந்த ஒரு மடங்கி வதங்கும்ல அந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணியாச்சு. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றணும் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து வெங்காயத்தில் ஒட்டாமல் தனியாக வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பாத்திரத்தில் போய் அடியில் ஒட்டிக்கும், அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிடாத அளவுக்கு கேர்ஃபுல்லாக கிண்டணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அந்த ஃப்ளேவர் வரும். அந்த டைமில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி மாதிரி கொல கொலன்னு சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். லைட்டாக மூடி வச்சு கூட நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வதக்கும் போதே பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லி ரெண்டுமே வந்து நல்லா ஒரு கைப்பிடி தாராளமாக இருக்க மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டும் சேர்த்தாச்சு. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி மூடி வச்சு நல்லா கிரேவி மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நான் அடி பிடிக்கும்னு சொன்னேன் இல்லையா, அப்பப்போ வந்து இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சென்டரை வந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு இவ்வளோ கிரேவி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமும் நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கான்னு பார்த்துட்டு தான் அடுத்த இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான தயிர், அதுக்கடுத்து கொஞ்சமாக கலருக்காக மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா பாக்கெட் ரெடிமேடாக விற்கும் இல்லையா, அந்த மசாலா பாக்கெட் வந்து கொஞ்சமாக லைட்டாக தான் அது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதை ஆட் பண்ணாட்டி கூட பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குக்கரில் மட்டனை ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மட்டனுக்கு தேவையான உப்பும் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து இதில் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால் ஒருவேளை குக்கரில் விசில் விட்டு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சிலேயே நம்ம தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் டேரெக்டாக மட்டனை ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சு மூடி வச்சு மட்டனை ஃபஸ்ட்டு நல்லா வேக விட்டுறணும் வதங்கி. அதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ வந்து டைம் எங்களுக்கு ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக, லேட் ஆகும் சமைக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் குக்கரில் வந்து ஏழு எட்டு விசில் விட்டு அந்த மட்டனை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போது நம்ம அரிசி வந்து ஜீரக சம்பா அரிசியில் பண்ண போகிறோம். ஸோ அரிசிக்கும் எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போது ஹாஃப் லெமன் புழிஞ்சுக்கிட்டோம். நல்லா இது வந்து கொஞ்சம் பெரிய லெமனாக இருக்கிறதுனால ஹாஃப் லெமன். இப்போ வந்து ரெண்டு கிலோ அரிசிங்கிறதுனால இவ்வளோ உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உப்போட அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசிக்கு எவ்வளோ உப்பு சேர்க்கணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம உப்பு எடுக்கிறோம் அப்படின்னா நல்லா மூடி வச்சு வெளியில் கொட்டாத அளவுக்கு மூடி வச்சு உப்பு இருக்கும் இல்லையா, உப்பு வெளியே தெரியாமல் ஒரு கைப்பிடி, அதுதான் வந்து கரெக்டான அளவு. ரெண்டு கைப்பிடி போட்டோம் அப்படின்னா ஒரு கிலோ அரிசிக்கு. இப்போ இது தாராளமாக நம்ம கைப்பிடியில் அள்ளி போட்டதுனால ரெண்டு கைப்பிடி. ஆல்ரெடி மட்டனுக்கு நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அந்த தண்ணியில் உப்பு இருக்கும், அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக உப்பு போட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம அரிசி இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாஸ்மதி ரைஸை தண்ணி இல்லாமல், ஏன்னா நம்ம தண்ணி ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம், ஸோ தண்ணி எதுவுமே இல்லாமல் இந்த அரிசியை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். அதனால் சுற்றி சுற்றி அப்படி லைட்டாக மட்டும் கிண்டணும்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு, சுவை, காரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா அரிசியும் தண்ணியும் சம அளவாக வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து மட்டன் பிரியாணிக்கு அங்கங்கே வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. அங்கங்கே ஒவ்வொரு ஹோல் போட்டு அந்த ஹோலில் வந்து ஃபுட் கலரை ஒவ்வொரு ட்ராப் ரெண்டு ரெண்டு ட்ராப்னு அந்த மாதிரி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பாய் வீட்டு பிரியாணி மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வரும். நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணலை, அப்படியே ஃபுல்லாக பண்ணிவிட்டு தம் விட்டாச்சு. தம் விடும்போது பார்த்திங்கன்னா அடியில் அடுப்புக்கு அடியில் அடுப்பில் வந்து எந்த கறியும் ஹீட் எதுவுமே இல்லாமல் அந்த ஹீட் மட்டும் தரையில் அந்த கல்லுலலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்டே போதும். மீதி இருக்கிற எல்லா கறிகளை எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சாச்சு. மூடி வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்கனால ஒரு பெரிய கல்லை தூக்கி நாங்கள் நடுவில் வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தம் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளோட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிர் உதிராக சூப்பராக ஹோட்டலில் இருக்க மாதிரி ஒரு டேஸ்ட் செம்ம சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அக்கா கையால் செய்கிறது வந்து பிரியாணி வந்து எப்பயுமே நாங்கள் எல்லாருமே அடிமைகள் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பெரியக்கா வந்து சூப்பராக பிரியாணி பண்ணுவாங்க. எப்போ ஊருக்கு போனாலும் பிரியாணி பண்ணுறது வந்து இல்லாமல் இருக்காது அந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் சூப்பரான ஒரு விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye bye.